புதுசா எல்லாரும் சந்திராஷ்டமத்துக்கு பயந்துட்டு இருக்கிறாங்க. அம்மா இன்னைக்கு சந்திராஷ்டமம், சந்திராஷ்டமம் அன்னைக்கு இன்டர்வியூக்கு போலாமா, சந்திராஷ்டமம் அன்னைக்கு எக்ஸாம் எழுதலாமா, சந்திராஷ்டமம் அன்னைக்கு ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்கலாமா? எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கூட சந்திராஷ்டமத்துக்கு பயந்தவங்கள நான் பார்த்ததே கிடையாது. இப்ப எல்லாம் சந்திராஷ்டமம்னு பயப்படுறாங்க. சந்திரனையே தலையில வச்சிட்டு இருக்காரு சிவபெருமான். சிவபெருமான கும்பிடுறவங்க எதுக்கு சந்திராஷ்டமத்துக்கு பயப்படணும்? அதே தான் ஞானசம்பந்தன் சொன்னார், சிவபெருமான கும்பிடுற நாம கிரகங்களை பார்த்து பயப்படலாமா? வேகிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமையை புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே ஞானசம்பந்த பெருமான் ஒவ்வொரு நாளும் சொல்லணும். அஷ்டம சனியை பார்த்து பயப்பட வேணாம். ஜாதகத்துல சுக்கிரன் நீசம் ஆயிடுச்சுன்னு பயப்பட வேணாம். செவ்வாய் தோஷம் இருக்குன்னு பயப்பட வேணாம். ஏன்? நவ கிரகங்கள் பேரை சொல்லியே பாடுறாரு ஞானசம்பந்தர். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு இரண்டு உடனே ராகு கேது. இத சொன்னா நாம கிரகங்களுக்கு பயப்பட தேவையில்லை.